Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்கள். மனுஷர் காண வேண்டுமென்று அவர்களுக்கு முன்பாக உங்கள் தர்மத்தை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். செய்தால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவினிடத்தில் உங்களுக்கு பலனில்லை. ஆகையால் நீ தர்மம் செய்யும்போது மனுஷரால் புகழப்படுவதற்கு மாயக்காரர் ஆலயங்களிலும் வீதிகளிலும் செய்வது போல உனக்கு முன்பாக தாரை ஊதுவியாதே. அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அல்லேலூயா. இந்த வாசித்த வேத வசனத்தின்படி ஆண்டவர் ஆண்டவர் அறிந்த பிள்ளைகள் எப்படியெல்லாம் நடக்க வேண்டும் என்று இந்த மலை பிரசங்கத்திலே ஐந்தாம் அதிகாரத்திலே ஃபஸ்ட்டு நீதியாக எப்படி நடக்கணும்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இப்போ நம்மளுடைய செயல்பாடுகள் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆறாம் அதிகாரத்திலே இதை பற்றி விவரமாக சொல்லுகிறார். அன்றாட நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய காரியங்கள் நாம் எப்படி அதை செயல்படுத்துவது, செய்வது என்று. இந்த மனுஷர் காண வேண்டும் என்று அவர்களுக்கு முன்பாக உங்கள் தர்மத்தை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள். நமக்கு உதவி செய்வது பப்ளிசிட்டி பண்ணக்கூடாது. நான் இவங்களுக்கு செஞ்சேன், இது பண்ணேன் அப்படின்னு சொல்லியும் காமிக்கக்கூடாது. அதோட எல்லாரும் பார்க்குற விதமாக நாம் நாம் வந்து உதவி தர்மம் செய்யக்கூடாது. இதில் ரொம்ப நம்ம கவனமாக இருக்கணும். அப்படி செய்தால் மனுஷர் காண வேண்டும் என்று நோக்கத்தோடு செய்யும்போது அவங்களோட பலன் அடைந்து தீர்ந்துது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னென்னா மனுஷங்க பார்த்துட்டாங்க, அவங்க அப்ரிஷியேட் பண்ணாங்க, ஓ இவங்க ரொம்ப நல்லா தாராள குணம், இப்படியெல்லாம் உதவி செய்கிறாங்க அப்படின்னு அவங்க வந்து பாராட்டுறது, அதுவே அவங்களுக்கு திருப்தி அடைஞ்சிடறாங்க. அதான் அது வந்து அவங்களுக்கு வந்து அதிலே திருப்தி அடைஞ்சிடறாங்க. பரலோகத்தில் இருக்க பிதாவுக்கு பிதாவிட்டிருந்து எந்த பலனும் கிடையாது. இதனால் எந்த ஒரு பிதாவிடமிருந்து எந்த ஒரு இதையும் பெற்றுக்கொள்ள மாட்டாங்க, நன்மையும் பெற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து மனுஷர்கள் காண வேண்டுங்கிறபடி செய்கிறாங்க. நம்ம செய்கிறது ரொம்ப அடுத்த ரெண்டாவது வசனம் பார்த்தீங்கன்னா, ஆகையால் நீ தர்மம் செய்யும்போது மனுஷரால் புகழப்படுவதற்கு மாயக்காரர் ஆலயங்களில் வீதிகள் செய்வது போல. அதாவது இந்த ஆயக்காரர் ஆயக்காரர் வந்து இவங்க தான் ஆலயங்களில் வீதி, மாயக்காரர் ஆலயங்களில் வீதிகள்னால் இந்த மாயக்காரர்கள் யாரை சொல்கிறேன்னா, வேதபாரகர், பரிசேயர் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த தெருக்களில் ஓரத்தில் நின்று தாரை எடுத்து ஊதுவாங்க. தாரை எடுத்து ஊதும்போது யார் யாரெல்லாம் நீடட் இருக்கோ அவங்களாம் வந்து வாங்கிக்கிங்கன்னு ஒரு இன் ஒரு இன்ஃபர்மேஷன் சவுண்டு மாதிரி கொடுத்தாலும் கூட இதை மனுஷர்களும் பார்க்கணும், எல்லாரும் முன்பு பார்க்குறபடி தான் இதை செய்கிறாங்க. சீக்கிரட்டாக அவங்களுக்கு வந்து பண்ணுறதில்ல. அதை தான் இங்கே சொல்கிறாரு, மாயக்காரர் ஆலயங்களிலும் வீதிகளில் வீதிகளிலும் செய்வது போல உனக்கு முன்பாக தாரை ஊதுவியாதே. தாரை ஊதுவியாதே. அவங்க வந்து தெருக்களில் வீதிகளில் நின்று தாரை எடுத்து ஊதி யார் யாருக்கெல்லாம் நீடட் நீடட் வேணுமோ அவங்களாம் வர வச்சு அப்படி கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது மற்றவர்களும் பார்ப்பாங்க, ஓ இவங்க தாராள பிரபு இவ்வளோ செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க அவங்களாம் பார்க்கணும் விதமாக செய்கிறாங்க. அப்போ அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். மெய்யாகவே ஒரு கிளியர் ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டார், மெய்யாவே. மூன்றாம் வசனம் பாருங்க, நீயோ தர்மம் செய்யும்போது உன் தர்மம் அந்தரங்கமாயிருப்பதற்கு உன் வலதுகை செய்வதை உன் இடதுகை அறியாதிருக்க கடவுது. அப்போ நம்ம சரீரத்தில் ஒரு உறுப்பு தான் ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட். ஆனால் அதில் கூட தெரியாதபடி செய்யணும்னா அப்போ உதவி செய்கிறது ரொம்ப சீக்ரெட்டாக இருக்கணும். இப்போ நான் யூடியூப்பில் ஒரு காரியம் பார்த்தேன். யூடியூப்பில் ஒருத்தர் இந்த ரோட்டோரத்தில் பிளாட்ஃபாரத்தில் அவங்களுக்கு தேவையான ஃபுட்டு கொடுத்து அவங்களுக்கு நல்ல ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து பண்ணுறாங்க. ஆனால் தன்னை ஃபேஸை காமிக்கக்கூடாதுன்னு அவர் ஹெல்மெட்டு போட்டு ஃபுல்லாக கவர் பண்ணி மறைச்சிருவார். அவங்க ஃபேஸ் தெரியாது, அவங்க ஃபேஸ் காமிக்க வேணான்னு. ஆனால் யூடியூப்பில் அதை அப்லோட் பண்ணி போடுறாங்க, ஆனால் ஃபேஸ் காமிக்க மாட்டேங்கிறாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதாவது தன் தான் யாருன்னு காமிச்சிக்காதபடி ஆனால் நற்கிரியைகள் செய்கிறாங்க. அந்த ரொம்ப ஆதரவற்றவங்களுக்கு ஃபுட்டு கொடுத்து அவங்க ட்ரெஸ்ஸு கொடுத்து அந்த நற்கிரியைகள்லாம் பண்ணுறாங்க. அதை பார்க்கும்போது இன்னும் மற்றவங்களை பண்ண தூண்ட வைக்கும். அப்படி ஒரு உந்துதலாக இருக்கும். தன்னை பப்ளிசிட்டி பண்ணலை, ஆனால் அந்த காரியங்கள் செய்யும்போது அதை வீடியோ எடுத்து போடும்போது மற்றவங்களும் அந்த மாதிரி செய்யணும்னு ஒரு வாஞ்சியை உண்டாக்குற மாதிரி இருக்குது. அப்படி மனுஷர் காணணுங்கிற விதத்தில் செய்யாதபடி, அப்போ தான் ஃபேஸ் தெரிஞ்சதுன்னா ஓ நீங்கள் இவ்வளோ தான் பண்ணுறீங்க அப்படின்னு தெரிஞ்சிடும்ல. அப்போ தன்னையே காமிக்காதபடி, அதுபடி தன் வலது கை செய்கிறத இடது கை தெரியாதது இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அப்போ அந்தளவுக்கு சீக்ரெட்டாக நம்ம வந்து மற்றவர்களுக்கு உதவி செய்யணும். அது கொடுத்ததை சொல்லி காமிக்கக்கூடாது. நான் இது செஞ்சேன், நான் அது செஞ்சேன். சில பேர் இந்த அரசியல்வாதிங்கள்லாம் இப்போ எலெக்ஷன் டைமில் பார்த்தா எல்லாம் வீடியோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து எல்லாம் கொடுக்கறது இது பண்ணுறதெல்லாம் எடுத்து நியூஸ் பேப்பர் அப்படி இப்படி போடுவாங்க. அது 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 வந்து மனுஷர் காண காண்றபடி செய்கிறது, அதுக்கான பலன் அவங்களுக்கு முடிஞ்சிருச்சு. இதனால் ஆண்டவர் பரத்திலிருந்து எந்த ஒரு பலனையும் பெற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதை தான் ஆண்டவர் சொல்கிறாரு. அப்பொழுது, அதாவது நீயோ தர்மம் செய்யும்போது உன் தர்மம் அந்தரங்கமாக இருப்பதற்கு உன் வலதுகை செய்கிறதை உன் இடதுகை அறியாதிருக்க கடவுது. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதா தாமே, அந்தரங்க அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா தாமே உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார். அல்லேலூயா. நம்ம சீக்கிரட்டாக பண்ணணும். நம்ம உதவி செய்கிறது வெரி வெரி சீக்கிரட்டாக. நம்ம வந்து எல்லார் முன்பு பப்ளிசிட்டி பண்ணாமல் இருக்கும்போது அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதா நமக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார். எல்லாரும் அது வந்து அது பின்னாடி அது தெரியும் நமக்கு. வந்து சீக்கிரட்டாக நம்ம பண்ணுவோம், ஆனால் ஏதாவது ஒரு விதத்தில் ஆண்டவர் நம்மளை உயர்த்துவார். இதை நினைத்து இந்த நாளில் இந்த வசனத்தை தியானிக்க ஆண்டவர் இந்த நாளில் கொடுத்ததுக்காக நன்றி சொல்லுவோம். ஆவியான நம்மளோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே. ஆண்டவரே, இந்த வாசித்த வேத வசனப்படி ஆண்டவரே தர்மம் செய்யும்போது ஆண்டவரே அப்பா சீக்கிரட்டாக வலது கை செய்கிறத இடது கை அறியாதிருக்க கடவுள் என்று சொல்லியிருக்கிறார் ஆண்டவர். அந்த அளவுக்கு சீக்கிரட்டாக செய்ய சொல்லி சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே. அப்பா மனுஷர்கள் காணும்படியாக செய்யாதபடி நாங்கள் அப்பா சீக்கிரட்டாக செய்யும்போது அந்தரங்கத்தில் பார்க்கிற எங்கள் பிதா எங்களுக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பீர் ஆண்டவரே. நன்றி தகப்பனே. இந்த வாசித்த வேத வசனத்தை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர ஆழத்தை அறிந்து கொண்டு நாங்களும் அநேகருக்கு நற்காரியங்கள் நற்கிரியைகள் செய்கிற ஆண்டவரே த எங்களை பெருமைப்படுத்துகிற காரியங்கள் செய்யாதபடி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரக்கத்தை அந்தரங்கமாய் சீக்கிரட்டாக செய்வதற்கு அப்பா எங்கள் ஒவ்வொருவரோடும் நீர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறீர். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் அப்படியே ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. இந்த நாளில் ஆண்டவரே, இந்த புதிய நாளில் உடைய புதிய கிருபையினால் நிரப்புங்க. காலைதோறும் உடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது ஆண்டவரே. உடைய புதிய கிருபையினால் எங்களை வழி நடத்துங்கப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.